கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் 13ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். ஆமேன். இன்றைக்கும் கூட வாழ்க்கையிலே நல்ல முன்னேறிய பெரிய இடத்துக்கு வந்த பல உலக தலைவர்களை நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய சுயசரிதையை நாம் வாசித்து பார்த்தால் நமக்கு தெரியும், அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்திற்கு உயர்ந்திருக்கிறார்கள், எவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருக்கிறார்கள் என்று. அப்படியாகத்தான் இன்றும் கூட புனித பேதுரு இன்றைய இறைவாக்கின் வழியாக நமக்கு இந்த கருத்தை பதிவிடுகிறார். நாம் ஒவ்வொருவரும் இயேசு மகாராஜாவுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும் என்று. ஏனென்றால் இயேசு மகாராஜா கடவுள் என்கிற இடத்திலிருந்து தன்னையே தாழ்த்தி மனித உருவெடுத்து இந்த உலகத்திலே நமக்காக மனிதனாக பிறந்தார். நமக்காக எல்லா சிலுவை பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார், சிலுவை மரணத்தையும் ஏற்றுக்கொண்டார். அப்படியானால் கடவுளின் ஸ்தானத்திலிருந்து இறங்கி வந்த தேவன் எனக்கு இதுதான் நடக்கப் போகிறது என்பதை தெரிந்தும் கூட நமக்காக, நம் பாவங்களுக்காக, நம் சாபங்களுக்காக அவர் இந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டாரே. அப்படியானால் நாமும் நமக்கு எதிரே நிற்கிற எல்லா பாடுகளையும் பொறுமையோடு சகிக்க வேண்டும். அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றினால் போதும், அவர் நமக்காக எல்லாவற்றையும் பாடுபட்டு சுமந்து தீர்த்து விட்டார் என்கிற நம்பிக்கை அவரின் மீது நமக்கு வளரத் தொடங்கும். அப்படியான நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் கூடும் பொழுது நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் இலகுவாக மாறத் தொடங்கும். ஒரு காரியத்தை நாம் எந்த அளவிற்கு உற்சாகத்தோடு செய்கிறோமோ, ஆர்வத்தோடு செய்கிறோமோ, விருப்பப்பட்டு செய்கிறோமோ, அந்த அளவிற்கு அந்த வேலை கடினமாக இருந்தாலும் கூட நமக்கு அது எளிமையாக இருக்கும். உதாரணத்திற்கு இந்த சிறு பிள்ளைகள், ஸ்கூலில் படிக்கிற பசங்க, கல்லூரி பசங்கள்லாம் டூர் போவாங்க. நீங்கள் சாதாரணமாக இரவில் வந்து அவங்க ரொம்ப நேரம் டிவி பார்த்துட்டு ஒரு 1 மணிக்கு 2 மணிக்கு படுத்தாங்கன்னா காலையில் வந்து 9 மணி 10 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. ஆனால் இப்போ டூர் போகிறாங்க அப்படின்னா முந்தின நாள் நைட்டே வந்து ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் வர சொல்லிடுவாங்க. இங்கேயே வந்து படுத்துடணும், படுத்துட்டு காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பணும்னு சொல்லிடுவாங்க. பசங்க எல்லாம் போய் நைட்டு போய் படுத்துருவாங்க. ஆனால் யாரும் தூங்க மாட்டாங்க. எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் கதை பேசிக்கிட்டு கடைசி அந்த 12, 1, 2 அந்த நேரம்தான் தூங்கவே ஆரம்பிப்பாங்க. அப்போ அதிகபட்சம் அவங்க பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் தான் தூங்கியிருப்பாங்க.
3:30க்கெல்லாம் திரும்ப என்ன செஞ்சிருவாங்க, எழுப்பி விட்டுருவாங்க. ஆனால் நான் 2 மணி நேரம் தானே தூங்கியிருக்கேன், எனக்கு டயர்டாக இருக்கேன்னு எந்த பசங்களும் சொல்வது கிடையாது. அவர்கள் அந்த உற்சாகத்தோடு எழுந்து உடனடியாக பயணத்திற்கு புறப்படுவார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இப்படியாகத்தான் நமக்கு கண்முன்னே இருக்கிற பிரச்சனைகளை மாத்திரமே நாம் அதிகமாக யோசித்து கொண்டிருந்தால் அந்த பிரச்சனைகள் மிக கடுமையாக பெரிதாகத்தான் நமக்கு தெரியும். அதை நாம் மேற்கொள்வதற்கு பல நாட்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் அதே சமயம் அந்த பிரச்சனைக்கு பின் என் இயேசு மகாராஜா நிற்கிறார், அவர் எனக்காக எல்லா பாடுகளையும் சுமந்து தீர்த்த என் கடவுள் என்கிற விசுவாசத்தில் நாம் உறுதியாக இருந்தால் போதும், அந்த பிரச்சனைகள் கடுகை போல தெரியும். நாம் மிக எளிமையாக அந்த பிரச்சனைகளை மேற்கொண்டு நாம் வெற்றி பெறுவோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் கூட நம் உள்ளத்திலே இன்று பதிப்போம். நமக்குள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், துன்பங்கள், பலவீனங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதில்தான் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழி நமக்கு சீக்கிரமாய் கிடைக்கும். இயேசு மகாராஜாவின் அடிச்சுவடுகளை நம் உள்ளத்திலே பதிப்போம், நம் கண்முன்னே நிறுத்துவோம். அப்படி நிறுத்தும் பொழுது எல்லா பிரச்சனைகளையும் நாம் தீர்த்து கொள்வதற்கு கடவுளே நமக்கு உறுதியான துணையாய் இருந்து நமக்கு விடுதலை அளிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே உமது அடிச்சுவடுகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பின்பற்றி கருத்தாய் நாங்கள் செயல்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று நான் பெற்றுக்கொண்ட இந்த அருமையான ஆலோசனை நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் கடவுளை நம் கண்முன் நிறுத்துவோம். அவரே நமக்கு பலனளித்து நமக்கு முன்னே நிற்கிற எல்லா பாடுகளையும் துக்கங்களையும் நீக்கி போட நமக்கு பலன் கொடுப்பார். ஆமேன். God bless you.